நாம் சாப்பிட்ற சாப்பாடுங்கிறது என்ன தெரியுமா? சிகரெட் பீடி குடிக்கிற மாதிரி தான். சிகரெட்டு தண்ணி அடிக்கிற மாதிரி தான். இட்லி பூரி பொங்கல்லாம் சாப்பிட்றாங்களே, இது எந்த வகையானது அப்படின்னா தண்ணி அடிக்கிற மாதிரி, சிகரெட் பிடிக்கிற மாதிரி தான். நம்ம வந்து சி இட்லி பூரி பொங்கல் தோசை சாப்பிட்றதுல எவ்வளோ உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னா, அது எப்படி சொல்லணும்னா, சிகரெட் பீடி குடிக்கிறதுல ஒருத்தர் உறுதியாக இருப்பார், தண்ணி அடிக்கிறதுல உறுதியாக இருப்பார். தண்ணி அடிக்காமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுவார்ல, அதே மாதிரி தான் இந்த இட்லி பூரி பொங்கல் தோசை இது எல்லாமே வந்து போதை உணவுகள். இந்த சிகரெட் சிகரெட் மதுபானத்தோடு தொடர்புடைய உணவுகள். எல்லாரும் அடிமையாயிட்டாங்க அப்படிங்கிறதுனால அதை நம்ம ஏற்றுக்கிட்டோம், வேறு ஒன்றும் பண்ண முடியல. எல்லாருமே அடிமையாயிட்டாங்க. எல்லாருமே சிகரெட் பிடிக்கிறாங்கன்னா, எல்லாருமே மதுபானம் அருந்துகிறார்கள் என்றால் நம்ம என்ன செய்கிறது? எல்லாருமே அடிமையாயிட்டாங்க. அதே மாதிரி இட்லி பூரி பொங்கல் இது எல்லாருமே அடிமையாயிட்டாங்க. இது ஒரு போதை உணவு. இது அதுதான் என்ன பண்ணுது, எல்லாருக்கும் நோய்களை ஏற்படுத்துது. எல்லாருமே நோயால் பாதிக்கப்படுறாங்க, பெரும்பாலானவங்க நோயால் பாதிக்கப்படுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு எப்படி சிகரெட் பீடி பீடிக்கெலாம் குடி எப்படி நோய் வரும், அதே மாதிரி தான் இதுவும் நோய்களுக்கு காரணமாகிற. அப்போ நோயை ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு மோசமான உணவு. சிகரெட் பிடிச்சா ஏதாவது புற்றுநோய் வரும்ன்றாங்க. அதே மாதிரி இட்லி பூரி பொங்கல் தோசையெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா ஆஸ்மா வரும், வீசிங் வரும், சர்க்கரை நோய் வரும், அது புற்றுநோய் கூட தான் வரும். அப்போது அந்த சிகரெட் பீடிக்கு சிகரெட்டு மதுபானம் அதற்கு இணையான உணவுகள் தான், இணையானவைகள் தான் இந்த உணவு போதையும், போதை உணவுகள். நாம் என்ன பண்ணுறோம் அந்த அளவுக்கு அதான். ஆனால் அதை நம்ம பிடிவாதமாக பிடிச்சி வச்சுருக்கோம். இட்லி பூரி பொங்கலுக்கு அவ்வளோ பிடிவாதம். அது அந்த உணவுகளை சாப்பிடுவதில் அவ்வளோ ஆர்வம். கனவு காண்றாங்க, இந்த உணவை சாப்பிடணும்னு சொல்லிட்டு கனவு காண்றாங்க. அந்த அளவுக்கு அடிமைத்தனம். நோய் இப்போ சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நோய் வந்தாலும் அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை, ம கவலை இல்லை, வரும்னு தெரியும். அதே மாதிரி தான் இதெல்லாம் சாப்பிட்டா கூட நோய் வருங்கிறது மக்களுக்கு தெரியும். என்ன வந்து இன்னும் வந்து ஒ பெரும்பாலானவர்கள் ஒப்புக்கொள்வதில்லை. உண்மையிலே வந்து இந்த உணவுகள் வந்து உணவுகளால் தான் நோய்கள் வருகிறது என்பது மனித உள்ளுணர்வுக்கு தெரியும். இன்னும் ஒப்புக்கொள்ளவில்லை. மக்கள் வந்து ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள். எங்கே வந்து இது உண்மை தெரிஞ்சு போச்சுனாக்கா இந்த உணவுகளை சாப்பிட்றதுனால தான் இட்லி பூரி பொங்கல் தோசை ஐஸ்கிரீம் பிரியாணி பழைய சாதம் பரோட்டா பூரி இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான் நமக்கு நோய்கள் வருகிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டால் எங்கே இதெல்லாம் சாப்பிடாம போயிடுவோமோ, சாப்பிட விடாமல் இங்கே த இங்கே ஒரு தடை வந்து விடுமோ. இப்போ நான் வந்து யோசிக்கிறேன், ஆராய்ச்சி செய்கிறேன். அப்போது அப்படி ஆராய்ச்சி பண்ணும்போது இதெல்லாம் இதெல்லாம் தான் கேடு, இதெல்லாம் நோய்கள் வருவதற்கு இந்த உணவுகள் தான் காரணம், தானிய உணவுகள் தான் காரணம் அப்படின்னு நான் கண்டுபிடிச்சதுனால இப்போ நான் அதை சாப்பிட முடியல. ஏன்னா வந்து எனது எனது உண்மைக்கு தகுந்தவாறே நான் வாழ வேண்டிய நிர்பந்தம் கட்டாயம். அதனால் எனது நான் கண்டுபிடித்த உண்மை என்னவாக இருக்குன்னு அப்படின்னா, இதுதான் நோய்களுக்கு காரணம், இது வந்து மூட நம்பிக்கையை ஏற்படுத்தும். இந்த தானிய உணவுகளை சாப்பிட்டாக்கா இட்லி பூரி பொங்கல் தோசை இதெல்லாம் சாப்பிட்டாக்கா மூட நம்பிக்கை ஏற்படும், நோய்கள் ஏற்படும், நோய்களுக்கு இதான் காரணம், மூட நம்பிக்கைக்கு இதான் காரணம், ஆணாதிக்கம் பெண் ஆண் சர்வாதிகாரம் பெண் அடிமைத்தனம் அதெல்லாம் இது அதுக்கெல்லாம் இதுதான் காரணம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு அதனால் இதை சாப்பிடக்கூடாது.
அப்படி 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 நான் தெரிஞ்சுக்கிட்டனால இப்போ என்னால் சாப்பிட முடியல, சாப்பிடக்கூடாது என்பதால் சாப்பிட முடியல. இந்த மாதிரி ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எதுக்கு ஆராய்ச்சி பண்ணுவானே, ஆராய்ச்சி பண்ணால் இதெல்லாம் சாப்பிட முடியாமல் போயிடும். இப்போ ஆர அவன் பாரு ஆராய்ச்சி பண்ணனால தான் இப்போ அதை அவனால் சாப்பிடவே முடியாது, அதனால் எங்கே இட்லி பூரி பொங்கல் தோசை இதெல்லாம் சாப்பிட முடியாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஆராய்ச்சி செய்கிறதே விட்டுட்டாங்க. மூட நம்பிக்கையை பின்பற்றுகிறார்கள். ஏன் மூட நம்பிக்கை அவ்வளோ பிடிவாதமாக பின்பற்றுகிறார்கள்? ஆராய்ச்சி ஏன் பண்ண மாட்டேங்கிறேன், ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறேன்? கேள்வி கேட்டால் அப்புறம் இந்த மாதிரி கஷ்டம்லாம் வரும். இட்லி பூரி பொங்கல் தோசையெல்லாம் சாப்பிட முடியாத நிலமை வரும். நேர்மையாக வாழ வேண்டியிருக்கும். அதனால தான் ஆராய்ச்சி பண்ணுறதே இல்லை. மு முட்டாளாகவே இருந்துட்டு போயிடலாம். நோய் வந்து செத்தாலும் பரவாயில்ல, முட்டாளாகவே இருந்துட்டு போயிடலாம். நேர்மையாக இருந்தால் லஞ்சமாக வருகிற அந்த பணத்தை வாங்க முடியாது, ஊழல் பண்ண முடியாது, கமிஷன் அடிக்க முடியாது. அப்போ நீ நேர்மையாக இருந்தல்ல உனக்கு தண்டனை. என்ன தண்டனை? கமிஷன் வாங்க முடியாது, ஊழல் பண்ண முடியாது, லஞ்சம் வாங்க முடியாது. நீ நேர்மையாக இருந்ததுக்கு தண்டனை. நீ ஆராய்ச்சி பண்ணதுக்கு தண்டனையாக உனக்கு என்ன கிடச்சிது? நீ நேர்மையாக வாழணும். உனக்கு நீ லஞ்சம் வாங்க முடியாது, இட்லி பூரி பொங்கல் தோசை திங்க முடியாது, சிகரெட் குடிக்க முடியாது, பிரியாணி சாப்பிட முடியாது, சரக்கு அடிக்க முடியாது. அப்போ நேர்மையாக இருப்பவர்களுக்கு எது தண்டனை என்றால் கெட்ட பழக்கங்களை கடைபிடிக்க முடியாது என்பது தான் தண்டனை. அதுக்கு பயந்து தான் என்ன பண்ணுறாங்க மக்கள், ஆராய்ச்சி பண்ணுறதே இல்லை. ஏன் ஆராய்ச்சி பண்ணால் இந்த மாதிரி தான் ஆகும், அப்புறம் வந்து ஆராய்ச்சி படியே நம்ம வாழ வேண்டிய கட்டாயம் வரும். அதனால் இட்லி பூரி பொங்கல் தோசையெல்லாம் சாப்பிட வேண்டிய சாப்பிடவே முடியாத நிலமை வரும். நேர்மையாக வாழ வேண்டிய கட் நிர்பந்தம் ஏற்படும். லஞ்சம் ஊழல்லாம் செய்ய மு லஞ்சத்தை வாங்க முடியாது, ஊழல் பண்ண முடியாது அப்படிங்கிற நிலமெல்லாம் வந்துடும். அதனால் பேசாமல் மூட நம்பிக்கையை பின்பற்றி கொண்டு யோசிக்கிற அந்த ஆராய்ச்சி பண்ணுற வேலையை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்க, மூட நம்பிக்கையோடய அந்த வாழ்க்கையை கடந்து போகிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து அந்த ஒரு மூட நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வாழ்க்கைங்கிறது அந்த வாழ்க்கைங்கிறது வந்து எதை விட மேலானதுன்னா, நீங்கள் சாப்பிட்ற இட்லி பூரி பொங்கலை விட மேலானது. நீங்கள் சாப்பிடுகிற பிரியாணியை விட இந்த மூட நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கு பாருங்க. பகுத்தறிவை அடிப்படையாக கொண்டு ஒரு ஆராய்ச்சி பூர்வமான அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கை, மூட நம்பிக்கையே இல்லாத ஒரு வாழ்க்கை என்பது ஒரு இந்த பிரியாணியை விட சுவை நிறைந்தது. பிரியாணியை விட சுவை நிறைந்த ஒரு உணவு, ஒரு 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 வாழ்க்கை, மூட நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை. அறிவுபூர்வமாக நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா அது எதை விட சிறந்ததுன்னா பிரியாணியை விட, ஐஸ்கிரீமை விட, தோசையை விட, பேப்பர் தோசையை விட, மல்லிகைப்பூ இட்லியை விட பல மடங்கு, பல கோடி மடங்கு உயர்ந்தது.
ஆனால் மக்கள் ஏன் பயப்படுறாங்கன்னா என்ன அது தெரில மக்கள். அதாவது இப்போ நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் காய்கறிகள், கிழங்குகள், கீரைகளை தான் சாப்பிடணும், லஞ்சம் வாங்கக்கூடாது, நேர்மையாக இருக்கணும். அப்படி அப்படிப்பட்ட வாழ்க்கையை பார்த்து மக்கள் பயப்படுறாங்க. என்னடா வாழ்க்கை இது, இப்படியெல்லாம் வாழ்கிறதுக்கு எதுக்கு வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த வாழ்க்கை ரொம்ப கொடுமையானது, இதுக்கு இதுக்காக தான் நான் யோசிக்கவே கூடாது, ஆராய்ச்சி பண்ணக்கூடாது, முட்டாளாகவே இருந்துடணும், இந்த மாதிரி யோசித்தா இந்த மாதிரி தான் ஆகும். இந்த மாதிரி நேர்மையாக இருக்கிறதோ, ஒரு வந்து இட்லி பூரி பொங்கல் தோசை போன்ற உணவுகளை சாப்பிடாம இருக்கிறதோ, என்ன வாழ்க்கை இது, அப்படி ஒரு வாழ்க்கை தேவையா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து உணவு க உணவு முறையில் நேர்மையாக இருக்கணும், எதை உண்ணக்கூடாதோ அதை உண்ணக்கூடாது, உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும். இப்படிலாம் இருந்துட்டிங்கன்னா இந்த பிரியாணி சாப்பிட்றத விட ரொம்ப சந்தோ பல கோடி மடங்கு சந்தோஷம் கிடைக்கும் அந்த வாழ்க்கையில். வாழ்வதில் ஒரு அர்த்தம் கிடைக்கும். அர்த்தத்தோடு வாழணும், கொள்கையோடு வாழணும். நாம் வாழ்கிற வாழ்க்கை இருக்குல்ல, அர்த்தத்தோடு இருக்கணும், அர்த்தம் இல்லாமல் போய்விடக்கூடாது. அதுதான் வந்து இந்த பிரியாணியை விட சிறந்தது. பிரியாணி தருகிற சுவையை விட சிறந்தது, ஐஸ்கிரீம் தருகிற சுவையை விட எது சிறந்ததுன்னா கொள்கைப்படி வாழணும். கொள்கைப்படி வாழ்வது கஷ்டமாக தான் இருக்கும், சிரமமாக தான் இருக்கும். அதனால் வந்து வாழ்ந்து பார்த்தா தெரியும் இது எவ்வளோ இனிமையானது அப்படின்னு சொல்லிட்டு. கொள்கைப்படி வாழ்ந்து பார்த்தால் தெரியும் நான் இது பயங்கரமான இனிமையானது அப்படிங்கிறது தெரியும். இப்போ வந்து இட்லி பூரி பொங்கல் தோசை சாப்பிட்டவங்க கூட என்னுடைய நிலைக்கு உயர்ந்து, என்னுடைய நிலைக்கு நான் உண்ணுகிற உணவு முறைக்கு, அந்த மனித உணவு முறைக்கு மாறுவார்கள். ஆனால் மனித உணவு முறையை பின்பற்றியவர்கள் ஒருபோதும் மீண்டும் அந்த இட்லி பூரி பொங்கல் தோசை போன்ற அந்த இழிவான உணவு முறைக்கு மாறவே மாட்டாங்க. அதாவது இழிவான நிலையில் இருந்தவர்கள் என்றைக்காவது ஒரு நாள் உயர்வான நிலைக்கு வருவாங்க. ஆனால் உயர்வான நிலையில் வாழ்ந்தவர்கள் என்றைக்குமே இழிவான நிலைக்கு போக மாட்டாங்க. அதை விட செத்து போயிடலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்க.